Lord. இந்த நாளிலே ஒரு வசனத்தை நாம தியானிக்கலாம். எத்தனையோ சூழ்நிலைகளும் பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருக்கலாம். அந்த போராட்டத்தின் பிரச்சனைகள் மத்தியில அவருடைய வார்த்தை நம்மை ஆறுதலை படுத்துகிறதா இருக்குது, நம்மை பலப்படுத்தக்கூடியதா இருக்கிறது. என் தேவ பிள்ளைகளே, நீங்க ரொம்ப பிஸியா இருக்கலாம், ஆனாலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு ஆறுதலாக இருக்கிறது. ஒரு வசனத்தை மாத்திரம் தியானிக்கலாம் வாங்க. ஏசாயா புஸ்தகத்துல 41ஆம் அதிகாரத்துல 10ஆம் வசனம் இப்படியாக சொல்லுகிறது: நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினால் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, நாம அவருடைய நீதியின் வலக்கரத்துல நம்மளை தாங்கிக் கொண்டிருக்கார். ஆண்டவரை நம்பியிருக்கிற பிள்ளைகள் நமக்கு அவரே பலனா இருக்கார், அவரே திடனா இருக்கிறார், அவரே நடத்துகிற தேவனா இருக்கிறார். பயப்படாதே, கலங்காதே, திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி நடத்துகிறேன். உன் பிரச்சனை என்னவா இருந்தாலும் சரி, அவருடைய பாதத்துல ஒப்பு கொடுங்க, அவர் சுமந்து கொள்ளுவார். கர்த்தர் இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக இருக்கட்டும். God bless you.